அத்தனை நம்பிக்கை வைப்பவர், சமூக நீதியை உலகிற்கு பரிச்சயமாக்கியவர், வக்போர்டை எதிர்த்து சிறுபான்மையினருக்கு குரலாக இருப்பவர், சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவர்களின் ஒருங்கிணைந்த நம்பிக்கை குரலாக திகழ்பவர், ஆதிக்கத்தை வெறுப்பவர், அதிகார பரவலை விரும்பியவர், ஆதிக்கத்தை வெறுப்பவர், அதிகார பரவலை விரும்புபவர், ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்காக நம் நம்பிக்கையோடு போராடுபவர், மொழி அடையாளத்தால் பிறரை தாழ்த்துவதும் பிற்போக்குத்தனம் என்று புரிய வைத்தவர், பதின்ம பருவத்தினரை பாதுகாக்க நினைப்பவர், மது மற்றும் போதை ஒழிய போராட்ட களத்தை உருவாக்க போகவர், சமூகத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர், சனாதன தர்மத்தை உடைக்க நினைப்பவர், அனைவரையும் அரசியலுக்கு அழைப்பவர், அரசியலின் ஊழலை விரும்பாதவர், விவசாயத்தை வரவேற்பவர், சாமானிய மக்களுக்கு கல்வி ஒரு அதிகாரம் என்று எடுத்துரைப்பவர், பாராளுமன்றத்திலும் சம வாய்ப்புக்கு போராடி இக்கால சமுதாயத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்குபவர். இத்தனை நன்னம்பிக்கை போதாதா ஜனநாயக நாட்டை சமத்துவ நாட்டாக மாற்ற? நன்றி.